மேலச்சிரமங்குளம், ஆறுமுகப்பட்டி ஆலைகுளம். 3 ரவுண்ட் இருக்கு. முதல் ரவுண்ட் முடிய 3 ரவுண்ட் இருக்கு.
இரு அணிகளுக்கும்
இதோ MuthusamiBrothers Pothayadi களம் காண்கிறார்கள். ஆட்டம் ஆரம்பம்.
இரு அணிகளுக்கும் காமராஜர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கூப்பிட்ட ஒரு நிமிஷம் ஆகல, அவ்வளவு சீக்கிரமா வந்துட்டீங்க. டீம் இருக்கணும். அது கிருஷ்ண நினைவு கபடி குழு அணியினரும் டாஸ் வின் பை பொத்தையடி சூசன் கோல். அதுக்கு அடுத்ததாக கிருஷ்ண நினைவு அணியினரும் ஆவரங்கரை கிருஷ்ண நினைவு கபடி குழு ஆவரங்கரை ரெடியா வாங்க. அதுக்கடுத்த மேட்ச் பூங்கரம் மேலச்சேமம் மேலச்சேமம் கபில் வண்டி ரெடி பண்ணி பூங்கரம் தான் வண்டி ரெடி பண்ணி. அதற்கு அடுத்ததாக கடைசி ஆட்டமாக ஆறுமுகப்பட்டி ஆலைக்குளம். ஓகே, இதற்கு அடுத்த ஆட்டமாக கிருஷ்ண நினைவு கபடி குழு அணியினரும் ஆவரங்கரை அணியினரும் உடனடியாக ஆலயம் பக்கம் வந்து வாங்க பண்ணுங்க. இப்ப எல்லா டீமும் சொன்ன உடனே ஸ்பீடா வந்துட்டீங்க. அதே மாதிரி கடைசியோட வாங்க. இதற்கு அடுத்த ஆட்டமாக கிருஷ்ணன் நினைவு கபடி அணியினரும் ஆவரங்கரை அணியினரும் வருகிற அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆவரங்கரை கிருஷ்ணன் நினைவு கபடி குழு ரெடியா இருங்க, வாங்க பாருங்க. இங்க அடுத்த மேட்ச் உடனே வந்துடணும், முடிஞ்ச உடனே வந்துடணும். இதற்கு அடுத்த ஆட்டமாக கிருஷ்ண நினைவு கபடி அணியினரும் ஆவரங்கரை அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்த ஆட்டமாக பூங்கரகுளம் அணியினரும் மேலச்சின்னமங்கலம் அணியினரும் தயார் நிலையில் இருங்க. அதற்கு அடுத்த ஆட்டமாக ஆறுமுகப்பட்டி அணியினரும் ஆரைக்குளம் அணியினரும் தயார் நிலையில் இருங்க.
வட பக்கத்துல கொஞ்சம் உட்கார்ந்து கொஞ்சம் கவனமா இருங்க.
ஆட்டம் நல்லது சொல்லியாச்சு.
வீரர்கள் மேல வந்து விட்டுறக்கூடாது. கொஞ்சம் கவனமா இருந்துக்கிடுங்க. வட பக்கம் இருக்கிறவங்க உட்கார்ந்து முடிஞ்சா கொஞ்சம் பின்னால தள்ளி உட்கார்ந்துக்கிடுங்க.
எல்லாரும் ஸ்டெடியா இருங்க, எப்படினாலும் அட்டாக் நடக்கும்.
கிருஷ்ணன் நினைவு கபாடி குழு ஆவரந்தலை ரெடியா நீங்க வந்துடலாம். நம்முடைய போது அடுத்த உடனே ஆரம்பிக்கணும். கிருஷ்ணன் நினைவு கபடி குழு ஆவரந்தலை உடனே உள்ள வாங்க. அதனை தொடர்ந்து பூமுடையார்குளம் மேலச்சிடமாங்குளம், அதனை தொடர்ந்து ஆர்வம்பட்டி ஆலைகுளம்.
இன்னும் 3 ரவுண்டு தான் இருக்கு முதல் ரவுண்டு முடிவுக்கு. அதனால எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. அப்பதான் சீக்கிரம் ஒரு 10-11 மணிக்கெல்லாம் முடிக்க முடியும்.
மதிய சாப்பாடுக்கு தான். மதிய சாப்பாடு பெருங்களுக்கு
முடிச்சிடலாம், 10-11 மணிக்கு சீக்கிரம் முடிச்சிடலாம். டீம் எல்லாம் நல்லா சப்போர்ட் பண்றாங்க. சொன்ன உடனே டான் டான் வராங்களா, அதான் முக்கியம்.
அப்படியே சவுண்டர்.
Super super.
சீராஜ் சவுண்டர் சாப்பாடு போட்டாருங்க.
Technical point Muthusamy brothers. Krishna நினைவு கபடி குழு அணியினரும் ஆவரந்தலை அணியினரும் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே உள்ளவர்கள் உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். எல்லா அணிகளும் உடனே வந்துட்டாங்க. இதே மாதிரி நீங்க வந்துருங்க. சரி சரி. அரசியல் எல்லாம் சகஜமாப்பா.
கிருஷ்ணன் நினைவு கபாடி குழு versus ஆவரந்தலை நேரம் வந்துடலாம் நீங்க.
இன்னைக்கு மேட்ச் ரொம்ப ஓவரா ஆயிட்டு. இன்னைக்கு மேட்ச் நல்லா ஆமா, இன்னைக்கு மேட்ச் ரொம்ப சின்சியரா ஊதுறாப்ல.
பூமுடையார்குளம் மேலச்சிரமங்கலம் ஆர்வம்பட்டி ஆலைகுளம்.
MuthusamiBrothers 3 வெற்றி புள்ளிகளும் பொத்தையடி 2 வெற்றி புள்ளிகளும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறார்.
ஆமா, சிறப்பாக
3-2, 1 புள்ளி முன்னிலையில் Muthusamy brothers.
சிறப்பாக பணிபுரியும் நடுவர் தாமஸ் அவர்களுக்கு sports club Kamarajar sports club சார்பாக வாழ்த்துகிறோம். இதனைத் தொடர்ந்து அவருக்கு டீ கேட்டாரு, டீ கொடுக்க கூட முடியல நம்மளால. அதை நினைக்கும் போது ரொம்ப மனசு கஷ்டமா தான் இருக்கு. 5 மணி தான் நம்ம கலந்துருக்கோம், அதனால நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இல்ல டீ கடை தான், டீ கடை தான். இல்ல டீ எப்படினாலும் இருக்கு. Colour colour
Third raid, do or die.
அந்த கடை கிடையாது. சரி, அந்த கடை கிடையாது, டீ கடை தான்.
Third raid.
இன்னைக்கு லீவு, குடியரசு தினம், அதனால இன்னைக்கு லீவு.
கிருஷ்ண நினைவு கபடி குழு அணியினரும் ஆவண அணியினரும் தங்கள் தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நீங்க கிரவுண்டுக்கு வரணும். இதுவரைக்கும் எல்லா டீமும் அப்படிதான் வந்திருக்கு. ஒரு நிமிஷம் கூட ஆகல, அரை நிமிஷத்துல வந்துட்டு எல்லா டீமும். அதே மாதிரி நீங்களும் வந்துருங்க.
முத்துசாமி பிரதர்ஸ் 4 வெற்றி புள்ளிகள், பொத்தையடி 2 வெற்றி புள்ளிகள்.
4-2 புள்ளிகளின் வித்தியாசமோ 2. கிருஷ்ண நினைவு கபாடி குழு அணியினரும் ஆவாரந்தலை அணியினரும் உடனடியாக தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் அருகே வருமாறு உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தயவுசெய்து லேட் பண்ணிடாதீங்க. நாங்கள் அரை மணி நேரமா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டு இருக்கோம். நீங்க வாங்க போயிட்டு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். தயவு செய்து லேட் பண்ணிடாதீங்க.
4-3, 1 புள்ளி முன்னிலையில் MuthusamiBrothers.
4 Super super.
Krishna நிலையம் கபாடி குழு ஆவரந்தலை ரெடியா வந்து உடனே வாங்க. பூமுடையார்குளம் மேலச்சிதமாங்குளம் ஆறுமுகம்பட்டி ஆரைகுளம்.
ஆறு படி ரெடியா இருங்களே. போராட்டமா லேட் பண்ணிடாதீங்க தயவுசெய்து.
5-3, 2 புள்ளிகள் முன்னிலையில் முத்துசாமி பிரதர்ஸ். 5-3.
ஏன் பேர் போடாம வச்சிருக்கீங்க? என்ன சரக்கு நீங்க? இந்த நாத்தானா?
5-4, 1 புள்ளி முன்னிலையில் முத்துசாமி பிரதர்ஸ்.
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் முதலாம் ரவுண்டு இன்னும் 3 ரவுண்ட் இருக்கு. முதலாம் ரவுண்டு முடியுங்க, சரியா? வெயிட் பண்ணுங்க. இவ்வளவு கூட்டம் இருக்கு. கடைசி வரை நின்று வேடிக்கை பாருங்க. அருமையான ஆட்டத்தை எல்லா அணியினரும் கொடுத்துருக்காங்க. கடைசி வரை எல்லா டீமும் ஒன்றுக்கு ஒன்று சளைத்ததில்லை மாதிரி நல்லா விளையாடுறாங்க. இணை வேலை போட்ட முத்துசாமி பிரதர்ஸ் 6 வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்து விளையாடும் கொத்தடி அணியினர் 4 வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர். 6-4 புள்ளிகளின் வித்தியாசம் 2.
கிருஷ்ணன் நினைவு கபடி குழு அணியினரும் ஆவரந்தலை அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் அருகே உடனடியாக வரும்படி உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கிருஷ்ணன் நினைவு கபாடி குழு ஆவாரந்தலை உடனடியாக நீங்க ஆடுகளத்துக்குள்ளே வந்துடலாம். பூமுடியாரோட மேல சொல்லுவாங்க ஆர்வம் பற்றி ஆவாரந்தலை ஆடுகளம்.
நேரம் அதிகாலை 4:15. நேரம் அதிகாலை 4:15. இந்த நேரத்திலும் அம்மை தாமச சிறப்பாக பணியாற்றியவர்கள் அவர்களுக்கு கபடி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரசிகர்கள் சார்பாக
அம்பையர் பாருங்க, அம்பையர் பார்த்து போங்க.
7-4, 3 புள்ளிகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் முத்துசாமி பிரதர்ஸ்.
சூப்பர் சூப்பர். 2 வெற்றி புள்ளிகள்.
பாயிண்ட் டீம் சொல்லி சொல்லுங்க. பாயிண்ட் ஸ்கோர் வந்து டீம் சொல்லி சொல்லுங்க.
MuthusamiBrothers 7, Pothayadi 6.
நடுவரின் தீர்ப்பே இல்லையா?
MuthusamiBrothers 8, Pothayadi 7. 1 புள்ளி முன்னிலையில் முத்துசாமி பிரதர்ஸ்.
கிருஷ்ணன் நினைவு கபாடி குழு ஆவரந்தலை நீங்க உள்ள வந்துடலாம்.
ஆட்டத்தில் கடைசி 5 நிமிடம்.
கிருஷ்ண நினைவு கபடி குழு அணியினர் அதை எதிர்த்து ஆடும் ஆவரந்தலையினர் கிரவுண்ட் அருகே ஒரு மணிக்கு கேளுங்க. ஆட்டத்தின் கடைசி நிமிடம் ஆயிட்டு அதனால சீக்கிரம் வந்துருங்க, கிரவுண்ட் பக்கம் வந்துருங்க. முத்துசாமி பிரதர்ஸ் 8 புள்ளிகளையும் அதை எதிர்த்து பொத்தையடி 7 புள்ளிகள் பெற்றனர். புள்ளிகளின் வித்தியாசம் 1. 8-7 புள்ளிகளின் வித்தியாசம் 1.
நடுவரின் தீர்ப்பு இறுதியாக. ஐயா உட்காருங்க,
லைன் நம்பர் உட்காருங்க, லைன் நம்பர் உட்காருங்க.
உட்காருங்க, உட்காருங்க ஐயா, ஐயா உட்காரியா.
Super super.
Each one. Krishna நினைவு கபடி அணியினரும்
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது.
கிருஷ்ண நினைவு கபடி அணியினரும் ஆவணங்கள் அணியினரும்
ஐயா வெளியே இருக்க கொஞ்சம் கீழே உட்காருங்க.
Each one point.
9-8, ஒரு புள்ளி முன்னிலையில் MuthusamiBrothers.
ஃப்ரீயா இருங்க. கீழே பக்கம் லைனா போய்
கீழே உட்காருங்க.
MuthusamiBrothers 9, Pothayadi 8.
ஐயா கீழே உட்காருயா. நடுவரின் ஆர்கியூமெண்ட் அவசியம் இல்லை.
9, MuthusamiBrothers 9, Pothayadi 8. ஒரு புள்ளி முன்னிலையில் முத்துசாமி பிரதர்ஸ்.
உட்காருங்க தம்பி, தம்பி உட்காருங்க முதல்ல.
நேரம் அதிகாலை 4:20.
தாமதம் உடனே சொல்லி அனுப்புங்க. ஏன் எதுக்கு நிக்காத லைன் நம்பர் உட்கார வைங்க. கீழ் பக்கம் லைன் உட்காருங்க.
கடைசி 4 நிமிட ஆட்டம். கடைசி 4 நிமிட ஆட்டம். கிருஷ்ண நினைவு கபடி குழு அணியினரும் அதை எதிர்த்து ஆவணங்களும் கிரவுண்ட் பக்கம் வந்துருங்க. லேட் பண்ணிடாதீங்க, எக்காரணம் லேட் பண்ணிடாதீங்க. 2 point Muthusamy brother.
MuthusamiBrothers 11 வெற்றி புள்ளிகளும் பொத்தையடி 8 வெற்றி புள்ளிகளும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். புள்ளிகள் வித்தியாசம் 3. முன்னிலையில் முத்துசாமி பிரதர்ஸ்.
தாமசனே தாமசனே டக்குன்னு சொல்லி முடிச்சிருங்க. கிருஷ்ணன் நிலைய கபாடி குழு ஆவரந்தல உடனே உள்ள வாங்க ரெடியா. நேரம் அதிகமாயிட்டு போது கிருஷ்ணன் நிலைய கபாடி குழு ஆவரந்தலை உடனே உள்ள வந்துருங்க.
இன்றைய இன்றைய வெப்பநிலை சீராக உள்ளது, அவ்வளவா குளிர் இல்லை.
ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம்.
ஆமா,
3 நிமிட ஆட்டம்.
கடைசி 3 நிமிட ஆட்டம். இன்று குளிர் இல்லை. ரிப்போர்ட்டு அப்படிதான் சொல்லுது. குளிர்ல
சொல்லுது. டீக்கு அரை மணி நேரம் இருக்கு. 5 மணிக்கு ஓப்பன் ஆகுங்கிற. டீ வேண்டாம், நேரத்தில் வேண்டியிருந்தா டீ தான் இருக்கும். அது கஷ்டம். புதுசாக வேணா 5 மணிக்கு மீட் பண்ணுங்க.
முத்துசாமி பிரதர்ஸ் 11 வெற்றி புள்ளிகளும் பொத்தையடி 8 வெற்றி புள்ளிகளும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கின்றனர்.
வாங்கப்பா.
3 புள்ளிகள் முன்னிலையில் முத்துசாமி பிரதர்ஸ்.
அருமை அருமை. கிருஷ்ணன் கபடி அணியினரும் ஆவரந்தலையும் கிரவுண்ட் அருமையை கேட்டுக்கொள்கிறோம். மேட்ச் முடிய போகுது. கடைசி 3 நிமிடம் ஆயிட்டு, அதெல்லாம் ரெடியா வாங்க. கடைசி 2 நிமிட ஆட்டம். கடைசி 2 நிமிட ஆட்டம். சீக்கிரம் வந்துங்க. கிருஷ்ணன் நினைவு கபடி குழு ஆவரந்தலை.
முத்துசாமி பிரதர்ஸ் 12 வெற்றி புள்ளிகளும் பொத்தையடி 8 வெற்றி புள்ளிகளும் 4 புள்ளிகள் முன்னிலையில் முத்துசாமி பிரதர்ஸ்.
Okay okay. Krishnan நினைவு கபாடி குழு ஆவரந்தலை. கிருஷ்ணன் நினைவு
4 புள்ளிகள் முன்னிலையில் முத்துசாமி பிரதர்ஸ். 8-12. கடைசி ஒரு நிமிடம். ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். 4 புள்ளிகள் முன்னிலையில் Muthusamy brothers.
Krishnan நினைவு கபாடி குழு வெர்சஸ் ஆவரந்தலை உடனே உள்ள வாங்க. ஆட்டம் முடிஞ்ச போது முடிந்த அடுத்த கடமை உங்களை உள்ள இறக்கணும். கிருஷ்ணன் நினைவு கபாடி குழு ஆவரந்தலை. அதனை தொடர்ந்து பூமுடையார் மேலச்சிலைமங்கலம், ஆர்வம்பட்டி ஆலைகுளம் தயார் நிலையில் இருக்கும்.
Muthusamy brothers 14 வெற்றி புள்ளிகள், பொத்தையடி 8 வெற்றி புள்ளிகள்.
கிருஷ்ணன் நினைவு கபாடி குழு ஆவரந்தலை உடனே உள்ள வாங்க. இதுவரை ஆடிய ஆட்டத்தில்.